உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் சம்பவம் தொடர்பான போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் சாமியார் போலே பாபாவின் பெயர் சேர்க்கப்படவில்லை. ஹத்ராஸ் பகுதியில் சாமியார் போலே பாபாவின் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நூற்று இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பாக பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் கீழ் நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத வழிபாட்டு நிகழ்ச்சியை நடத்திய போலே பாபா சாமியார் தலைமறைவான நிலையில் முதல் தகவல் அறிக்கையில் அவரது பெயர் சேர்க்கப்படவில்லை. நிகழ்ச்சியில் எண்பதாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி கோரப்பட்ட நிலையில் இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிகழ்ச்சி முடிந்து சாமியார் வெளியேறிய போது அவர் நடந்து சென்ற பாதையில் மண்ணை எடுக்க ஏராளமானோர் முற்பட்டனர். அப்போது நெரிசல் ஏற்பட்டதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எந்த உதவியும் செய்யவில்லை என்றும் முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வையில் நிபுணர் குழு அமைத்து விசாரிக்க வேண்டுமென உச்சநீதிமன்றத்தில் பொது தாக்கல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.